வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மீன் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். மருத்துவத்துறையில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு வேளாண் துறையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறினார். இந்த நடவடிக்கையின் காரணமாக சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் பெரிதும் பயனடைவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். வேளாண் கருவிகளின் விலை குறைவதுடன் உற்பத்தி செலவும் குறையும் என்பதால் விவசாயிகளின் வருவாய் அதிகரிக்கும் என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். மீன்வளத்துறையை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற அமைச்சகங்களுக்கு இடையேயான ஆலோசனைக் கூட்டத்தில் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு பேசிய அவர், மீன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இதன் மூலம் 8 கோடிக்கும் அதிகமான மீனவ குடும்பங்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என்று அவர் தெரிவித்தார். உலக அளவிலான போட்டிகளை எதிர்கொள்ளும் வகையில் மீன் உற்பத்தியை அதிகரிக்க தேவையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்தார். மருத்துவத்துறையில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 16 புதிய மருத்துவமனை கட்டிடங்களை அவர் திறந்து வைத்து பேசினார். கடந்த 4 ஆண்டுகளில் பொது சுகாதாரத்துறை மூலம் 364 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மக்களின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு மாநில அளவில் சனிக்கிழமை தோறும் சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதை திரு மா. சுப்பிரமணியன் சுட்டிக்காட்டினார். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பேசிய மாநில அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன், மருத்துவ மற்றும் கல்வித்துறையின் மேம்பாட்டிற்காக தமிழக அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இம்மாவட்டத்தில் மருத்துவர்களின் பற்றாக்குறையை களையும் வகையில் போதிய அளவிலான மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் விரைவில் பயன்பாட்டுக்கு வரவுள்ளதாக திரு ராஜகண்ணப்பன் கூறினார்.
2021ஆம் ஆண்டு தேர்தலையொட்டி அறிவிக்கப்பட்ட வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பேரூராட்சியில் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டார். வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று அஇஅதிமுக ஆட்சி அமைந்தால் விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். ஆட்சிப் பொறுப்பிலிருந்து திமுகவை அகற்ற வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அஇஅதிமுகவில் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று தாம் கருதுவதாக தெரிவித்தார். வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்காக அனைவரும் பாடுபட வேண்டும் என்று திரு நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் மத்திய அரசின் கைவினைப் பொருட்கள் திட்டத்தின் கீழ் கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெற்று வருகிறது. பெண் தொழில் முனைவோர் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்களால் தயாரிக்கப்படும் பொருட்களை சந்தைப்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் மத்திய அரசால் கைவினைப் பொருட்கள் கண்காட்சி நடத்தப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பெண் தொழிலதிபர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் தயாரிப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு செல்லும் நோக்கில் நாடு முழுவதும் மத்திய அரசால் அகான்ஷா ஹாத் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் அகான்ஷா ஹாத் என்ற தலைப்பில் உள்ளூர் பழங்குடியின மக்களால் தயாரிக்கப்படும் கைவினை உட்பட பல வகையான பொருட்களின் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மகளிர் சுய உதவிக் குழுக்கள், விவசாயிகள், உள்ளூர் கைவினை கலைஞர்களின் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் தேன், தைல வகைகள், கம்பளி ஆடைகள், தோடர் எம்ப்ராய்டரி மற்றும் இதர பொருட்களை காட்சிப்படுத்தும் பொருட்டு ஒரு வார காலம் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. பல்வேறு மகளிர் சுய உதவிக் குழுக்களால் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளில் வைக்கப்பட்டுள்ள பொருட்களை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
இதுபோன்ற கண்காட்சிகள் தங்களது தயாரிப்புகளை விற்பனை செய்வதற்கு உதவிடும் வகையில் உள்ளது என்று கைவினைக் கலைஞர்கள் தெரிவித்தனர்.
நான் ஒரு நீலகிரி கோட்டா டிரைபல். இந்த திட்டத்தின் மூலம் எங்களுக்கு வந்து பெண்களுக்கு அவங்கவுங்க செய்யற சுய உதவி குழு மூலமா உற்பத்தி பண்ற பொருள்களை ஸ்டால் மாதிரி ஒரு வாரம் போட்டு கொடுத்து எங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணிருக்காங்க. கார்டன் ஸ்டால் போட்டதுனால இங்க வர டூரிஸ்டுங்களுக்கு எங்க பொருளை எங்களால ஈஸியா விற்க முடியுது. நாலு பேருக்கு எங்களோட ப்ராடக்ட் அறிமுகப்படுத்த முடியுது. அதனால இந்த மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்க நன்றி சொல்றோம் சார். Thank you.
Aakansha ஆர்ட்ல மூலியமா எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இங்க வந்து நாங்க இத்தனை நாள் கைவினை பொருட்கள், சொட்டர், ஷால் அந்த மாதிரிலாம் பின்னி நாங்க வந்து உள்ளூர் மக்களுக்கு மட்டும்தான் சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்தனால எங்களுக்கு எங்க ப்ராடக்ட்டை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இது மூலியமா எங்களுடைய பிசினஸ் வந்து டெவலப்மெண்ட்டுக்கு எங்களுக்கு யூஸா இருக்கு. இதனால மத்திய அரசுக்கு நாங்க வந்து thank you சொல்லிக்கிறோம்.
இருவரிச் செய்திகள். கிரீஸ் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக 1.88 பில்லியன் டாலர் மதிப்பிலான சிறப்பு பொருளாதார தொகுப்பு நிதியை அந்நாட்டு பிரதமர் திரு கிரியாகோஸ் மிட்சோடாகிஸ் அறிவித்துள்ளார். மத்திய ஆப்பிரிக்க நாடான சாடியனில் காலரா தொற்று பாதிப்பு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 113ஆக அதிகரித்துள்ளது. ஈரான் சர்வதேச அணுசக்தி முகமையுடனான இருதரப்பு ஒத்துழைப்பு தொடர்பான புதிய ஒப்பந்தம் விரைவில் இறுதி செய்யப்படும் என்று ஈரான் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக ரியாசி மற்றும் ராம்பன் பகுதியில் சிக்கியுள்ள மக்களுக்கு உதவிடும் வகையில் 5 நாட்களுக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று வடக்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சென்னை ராணுவ பயிற்சி அகாடமியில் பயிற்சி முடித்த அதிகாரிகளின் அணிவகுப்பு மரியாதையை விமானப்படை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் அமர்பிரீத் சிங் முன்னிலையில் நடைபெற்றது. வானின் அரிய நிகழ்வான முழு சந்திர கிரகணம் இன்றிரவு மணி 9:57க்கு தொடங்குகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கைக்கால் பொருத்துவதற்கான அளவீடு செய்யும் பணியை ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி ஆய்வு செய்தார். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பூச்சொரிதல் விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். திருப்பூரில் பின்னலாடை கண்காட்சி வரும் 12ஆம் தேதி தொடங்கி 3 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. தருமபுரி மாவட்டம் மொரப்பூரில் தோட்டக்கலைத்துறை சார்பில் 25 ஏக்கர் பரப்பளவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து ஆட்சியர் திரு சதீஷ் ஆய்வு செய்தார். ஆவடி மாநகராட்சியில் நாய்களுக்கான இலவச தடுப்பூசி செலுத்தும் முகாம் நேற்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. பீகாரின் ராஜ்கிரில் நடைபெற்ற சூப்பர் 4 சுற்று ஆட்டத்தில் இந்தியா 7-0 என்ற கோல் கணக்கில் சீனாவை வென்றது. இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் இந்தியா தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ஸ்பெயின் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மதுரிமா சாவந்த், அமெரிக்காவின் டிடி பிரெட்பெர்க் இணை பட்டம் வென்றது. உலக வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா கலப்பு குழு பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. தென்கொரியாவின் குவாங்ஜூ நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா சீன தாய்பேயை வென்றது.
உலக உஷு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாகர் வெண்கலப் பதக்கம் வென்றார். பிரேசிலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 56 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியில் 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மீன் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். மருத்துவத்துறையில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.